Hi friends, welcome to my channel. En Veeduthaan En Sandhosam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள சாத்துக்குடி பழம் தான் பறிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ சாத்துக்குடி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து பழுத்ததை மட்டும்தான் இப்போ பறிக்க போகிறோம். ஏன்னா நிறைய பழம் வச்சுருக்குது. ஃபஸ்ட் டைம் செடி வச்சு ஒரு ஆறு ஒரு வருஷத்தில் காய் பிடிச்சிச்சு. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு பழம் தான் காய்ச்சிச்சு, பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் பழம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டாவது திருப்பு பார்த்தோம்னா அந்த பறித்து முடித்தோடனே அடுத்தது பூ வச்சிச்சு, கொத்து கொத்தாக பூ வச்சிச்சு. நான் நினச்சேன் எல்லாம் பூ வச்சிச்சு, பிஞ்சாவும் மாறிச்சு. ஆனால் அது நான் நினச்சேன்னா கொட்டிடும். ஏன்னா லாஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு வாட்டி வந்து அப்படி தான் நிறைய பூ வச்சிச்சு. ஆனால் எல்லாம் கொட்டிட்டு மூணே மூணு பழம் தான் காய்ச்சிச்சு. இந்த திருப்பும் அதே மாதிரி கொட்டிடும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அசால்ட்டாக தான் இருந்தேன். பார்த்தோம்னா எல்லாமே காயாக மாறிடுச்சு. ஒரு முக்கால்வாசி காயாக மா பழமாக மாறிடுச்சு. காய் பிடிச்சிருச்சு. நல்லா பெரிய பெரிய காயும் பிடிச்சிருந்துச்சு. ஒரு கொத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு காய் ஆறு காய் அந்த அளவுக்கு அப்படியே அந்த கிளையே வளையிற அளவுக்கு நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி, நம்ம சாத்துக்குடி நம்ம வீட்டில் வச்ச மரத்துலேருந்து சாத்துக்குடி அதுவும் இவ்வளோ கொத்து கொத்தாக காய்க்குதுங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் வந்து இப்போ பழுத்ததை மட்டும்தான் பறிக்க போகிறோம். எல்லாமே ஓரளவுக்கு ரொம்ப மஞ்சள் கலரில் பழுக்கலை, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதை மட்டும் பறிக்கிறோம். ஏன்னா ரொம்ப பழுத்துருச்சுன்னா அது லைட்டாக என்னமோ ஒரு ஓட்டை மாதிரி ஆயிடுது, அது ஏன்னு தெரியல. ஆனால் பழம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு எல்லோ எல்லோ கலர் மாறும் போதே காயெல்லாம் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஒரு பார்த்தோம்னா ஒரு ஒரே ஒரே கொத்தில் இருக்கிறது எல்லாமே அப்படியே பழுத்து இருந்துச்சு. அந்த லைட் கலரில் அந்த எல்லோ கலராக மாறி இருந்தது. மீதி எல்லாமே டார்க் பச்சையாக தான் இருந்தது. தெரிஞ்சுது பழுக்கலை, இது பழுக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சுது. அந்த மாதிரி பறிச்சது. இது ஒரே கொத்தில் தான் இந்த நாலு காயும் பறிச்சிருக்கேன் நான். எல்லாமே அப்படி தான், எதுவுமே ஒரு காயாகவே இல்லை. ஒரு கொத்தில் பறித்தோம் அப்படின்னா அது ஒரு காயாகவே இல்லை, ஒரு குறைஞ்சது ரெண்டு காயாவது இருக்குது காய் பிடிச்சிருக்குது. இல்லாட்டினா ஆறு காய் நாலு காய் அந்த மாதிரி கொத்து கொத்தாக பிடிச்சிருச்சு. இதில் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, இந்த சாத்துக்குடி செடியில் வந்து நான் கிச்சன் வேஸ்ட்டு போட்டோமா, அதுலேருந்து மிளகா செடியும் தக்காளி செடியும் தானாகவே முளைச்சிருந்துச்சு. சரி, இது வளராது, கொஞ்ச நாள் ஆயினா அது விழுந்துடும், சரி அப்படியே சரியாக காஞ்சி போயிடும் அப்படின்னு நினச்சி விழுந்தா அதுவும் அதிகமாக காய் பிடிச்சிருச்சு. மிளகா செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருச்சு, தக்காளியும் நிறைய காய் பிடிச்சிருச்சு. சரி, இதுக்கப்புறம் இதை பிடுங்கி போட வேண்டாம், இந்த ஒரு வாட்டி அந்த தக்காளியும் மிளகாயும் அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த செடியை பிடுங்கிட்டு வெறுமனே சாத்துக்குடி மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் தான் யோசித்தேன், இன்னமும் அதை அப்போவே ஆரம்பத்திலே பிடுங்கி இருந்திருக்கணும், இப்போ யோசிக்க முடியாது. அப்புறம் அந்த செடியும் பாவம் இல்லையா, ஏன்னா அதுலேயும் நிறையா பூவும் பிஞ்சுமா இருந்தது, கொடுக்குற சத்தெல்லாம் அதுக்கும் போயிட்டே இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த இந்த ஒரு திருப்பு மட்டும் மிளகாயும் தக்காளியும் காய்க்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சாத்துக்குடி செடியில் உள்ள அந்த செடிங்களை மிளகா செடியும் தக்காளி செடியும் பிடுங்கி போட்டுடலாம். ஏன்னா தனி செடியாக இருந்துச்சுன்னா அப்போ இன்னமும் நிறையா காய் பிடிக்கும் இல்லையா, அதனால தான். இது பக்கத்தில் பன்னீர் ரோஸ் இருந்துச்சு, அது அடியில் ஒரு பழம் பழுத்து இருந்துச்சா, கையை உள்ள விட்டுனா முள்ளெலாம் கிழிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதனால் சரின்னு பார்த்து பார்த்து, ஏன்னா சாத்துக்குடி செடியிலையும் முள் இருக்கும், பக்கத்துலேயே ரோஸ் செடி வேறு, அதில் உள்ள முள்ளும் வேறு கிழிக்க ஆரம்பிச்சிருச்சு. மொத்தத்தில் இப்போ ஒரு எப்படியும் ஒரு எட்டு காய்க்கு மேலே பறிச்சிட்டேன். ஒரு ஒரு கிலோ காயாவது கண்டிப்பாக வந்திருக்கும். இன்னமும் செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ காய்க்கு மேலே இருக்குது. ஏன்னா எல்லாமே நாலு காய் அஞ்சு காய் கொத்து கொத்தாக இருக்குது இல்லையா. இப்போ பழுத்தது மட்டும் தான் நான் பறிச்சிருக்கேன். இன்னும் பல பழுக்க பழுக்காமல் காயாக இருக்கிறது வந்து இன்னும் ஒரு ரெண்டு கிலோ காயாவது இருக்கும். அதை பறிக்கும் போதும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ இது வந்து ஓரளவுக்கு பழுத்த பழமெல்லாம் பறிச்சாச்சு. இந்த பழமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ கண்டிப்பாக ஒரு கிலோவுக்கு கம்மி இல்லாமல் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா நாலு காய் தான் இருக்குது பாருங்கள். ஒரு கொத்தில் நாலு காய், இது அஞ்சு காய். அதுலேயும் அந்த பக்கம் ஒரு கொத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு காய் இங்கிட்டும் இங்கிட்டும் நான் அப்படியே கிளை வளையிற அளவுக்கு வெயிட்டாக வேறு இருந்துச்சு. நான் தான் பழுக்கிறதுக்குள்ளே கீழே மு உளுந்துருமோ அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ஆனால் பார்த்தா காய் அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக தான் பிடிச்சிருந்துச்சு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் பழுத்த காய் மட்டும் தான் பறிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒரு கிலோ இருக்கும். ஒரு எட்டு காய், மூணு ஆ எட்டு காய் அளவு இருக்குது. எனக்கு இந்த மாடி தோட்டத்துலேருந்து சாத்துக்குடி ஹார்வெஸ்டிங் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப திருப்திகரமான ஹார்வெஸ்டிங் தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Happy harvesting.